நான் இன்றைக்கி பீட்ரூட் துவையல் செய்ய போகிறேன். நார்மலாக நம்ம வீட்டில் வந்து beetroot poriyal, பீட்ரூட் குருமா செஞ்சு பார்த்துருப்போம். இந்த பீட்ரூட் துவையல் வந்து வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். நான் வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்: பீட்ரூட் வந்து நான் 2 எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 6 பல் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 75 கிராம்ஸ் இருந்தால் போதும். உளுத்தம்பருப்பு 3 டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு 3 டேபிள் ஸ்பூன், 2 முந்திரி, வேர்க்கடலை 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். வரமிளகாய் 4. இந்த வரமிளகாய் கொஞ்சம் காரமாக இருக்கும். 4 இல்லைனா நீங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். தேங்காய் கொஞ்சமாக, தேவையான அளவு உப்பு, ஆயில் தேவையான அளவு. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. ஆயில் ஊற்றிட்டோம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே வந்து என்னென்னா வரமிளகாய், வேர்க்கடலை, முந்திரி. முந்திரி வந்து டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். எல்லாமே போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இந்த பீட்ரூட் துவையல் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி பிளட்டு வந்து நல்லா ஊறும். இந்த பீட்ரூட் வந்து அதிகமாக உணவில் வந்து சேர்த்தணும்னா பிளட்டு வந்து நல்லா ஊறும். சின்ன குழந்தைகளுக்கு வந்து என்னென்னா கலர் கலராக பிங்க் துவையல் அந்த மாதிரி சொல்லி நீங்கள் கொடுக்கலாம். வேர்க்கடலையும் இருக்கிறதுனால நல்ல ஸ்ட்ரென்த் கிடைக்கும் குழந்தைகளுக்கு. இது வந்து சப்பாத்திக்கும் சாதத்துக்கும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா வறுக்கணும். நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். நான் வந்து வேர்க்கடலை வந்து பச்சை வேர்க்கடலை தான் போட்டிருக்கேன், அதனால தான் நல்லா ஃப்ரை பண்ணுறேன். பச்சை வேர்க்கடலை வந்து நல்லா வெந்துருச்சுன்னா உங்களுக்கு வெடிக்க ஆரம்பிக்கும். இன்னும் நல்லா ப்ரௌன் ஆகணும். இந்த பீட்ரூட் துவையலுக்கு வந்து தக்காளி எதுவுமே தேவையில்லை. நம்ம இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம், வேர்க்கடலை இதுவே போதும், தக்காளி போட வேண்டாம். இப்போ நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் பூண்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. அப்போ தான் வந்து வெங்காயம் வந்து உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா வேகும். பச்சை மிளகாய் வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வந்து வரமிளகாய் போதும், பட் பச்சை மிளகாய் ஆட் பண்ணாலும் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். கண்ணாடி மாதிரி ஆனால் நம்மளுக்கே தெரியும் வெந்துடுச்சு என்னங்கிறது.
நீங்கள் 2 நாள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும் அப்படின்னா புளி வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது வந்து என்னென்னா அப்போவே அன்னைக்கே சாப்பிட்டோன்னா நம்ம புளி தேவையில்லை. 2 டேஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்னா புளி போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க போதும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பீட்ரூட்டை போட்டு வதக்கிடலாம். பீட்ரூட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். நல்லா பீட்ரூட் வதங்கிடுச்சு. தேங்காய் போட்டு ஒரு 5 மினிட் லைட்டாக வதக்குங்க. 2 டேஸ் வந்து வைக்கணும்னா தேங்காய் வந்து நல்லா வதங்கிடணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். ப்ரெட்டில் கூட தடவி கொடுக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். சால்ட் போட்டு அரைச்சிடலாம். சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிடலாம். இப்போ நம்ம ஆற வச்சு இப்போ அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. பீட்ரூட் துவையல் ரெடி ஆயிடுச்சு.
நான் பீட்ரூட் துவையல் எப்படி செஞ்சேங்கிறத நீங்கள் பார்த்தீங்க. இந்த துவையல் வந்து என்னென்னா சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாம், அதே மாதிரி சப்பாத்தி தோசைக்கும் நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். இது கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். இது வந்து வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.